அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. இப்போது இந்த கிரகணம் பற்றிய ஒரு சிந்தனை, இதில் முழுமையாக கவனிக்கப்படாத, நமக்கு சரியாக சொல்லிக் கொடுக்காத ஒரு அமைப்பு. ஏனென்றால் இது மூல நூல்களிலிருந்தே சிறிது சிறிதாக மறைந்து குறைந்து அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு என்பதே இல்லாமல் போய்விட்டது. அதன் அடிப்படையில் இன்று ஒரு தெளிவு கொடுப்பதற்காக நான் அறிந்த, நான் உணர்ந்த, நான் ஆய்வு செய்து எனக்கு இது சரியாகப்பட்டதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இதை ஏற்றுக்கொள்வதும் கொள்ளாததும் அவரவர் விருப்பம். சரி, இப்போது இந்த தெரிகிற ராசி கட்டம் இருக்குது இல்லைங்களா? இந்த ராசி கட்டத்தில் இது வந்துட்டு அந்த மையத்தில் இருக்கு பாருங்க, இது வந்து சூரியன். அடுத்த பச்சை கலர் வட்டம் தெரியுது பாருங்க, அது வந்துட்டு புதன், சுக்கிரன், பூமி, செவ்வாய், குரு, சனி. இப்படி சூரியனை அனைத்தும் வலமாக சுற்றும். இந்த அடிப்படையில் இன்றைய கிரக அமைப்புகள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், ராகு, சனி, குரு, கேது, சுக்கிரன். இங்கு பூமியை வந்து இங்கே போட்டிருக்கேன். அப்போ என்ன அர்த்தம்னா, சூரியன் இங்கே இருக்கும் மையத்தில், சூரியன் எங்கேயும் போகாது, சூரியனை சுற்றி தான் மற்ற கிரகங்கள் சுற்றுகிறது. ஆனால் மூன்றாவது வட்டத்தில் பூமி இந்த மேசராசிக்கு நேராக வரும்பொழுது நாம் அங்கிருந்து பார்க்கும்போது இந்த சூரியன் இங்கு இருப்பது போன்று ஒரு தோற்றப்பிழை. அதுதான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். அப்போது சூரியன் இங்கே இருக்குன்னா அதுக்கு ஏழாவது ராசியில் தான் பூமி இருக்குதும் அர்த்தம். அப்படி நாம் உணர்ந்து புரிந்து கொள்ளணும், அப்போ தான் வரும். அப்போது புதன் இங்கே இருக்கும், சுக்கிரன் இங்கே இருக்கும், குரு பார்த்தீங்கன்னா இதுதான் இல்லையா குரு, இதுதான் குரு, இந்த ப்ளூ கலர் வட்டம் தான் குரு. அப்போ இங்கேருந்து பார்க்கும்போது குரு இந்த இடத்துல இருக்கும். இங்கேருந்து பூமியில பார்க்கும்போது குரு இந்த இடத்துல இருக்கும். இப்போ இந்த இடத்துக்கு தானே, இப்போ தான் இங்கே தான் வந்துருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது குரு இங்கே இருக்கும். நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது சனி இங்கே இருக்கும். அப்போ செவ்வாய் எங்கே இருக்குது? செவ்வாய் இங்கே இருக்குது அப்படின்னா இந்த அடுத்த கட்டத்தில் செவ்வாய் இந்த இடத்துல இருக்குன்னு அர்த்தம். இந்த இடத்துல இருக்கும் செவ்வாய். அதான் இங்கே நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது இங்கே இருக்க மாதிரி தெரியும். இந்த அமைப்பில் இதுதான் ஜாதக கட்டத்தின் அமைப்பு. நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் இதெல்லாம் பற்றி ஆய்வு செஞ்சு கொடுத்துருக்காங்க. சித்தர்களில் 10 படிநிலை இருக்குது. சித்தர்னால் ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறோம். அதை படித்து உணர்ந்தால் மட்டுமே அவர்கள் நிலை புரியும். ஒன்றாவது படிக்கிற ஒன்றாவதுக்கு சொல்லிக் கொடுக்குறவர் வாத்தியார் தான், பத்தாவதுக்கு சொல்லிக் கொடுக்குறவர் வாத்தியார் தான். யூஜி, பிஜி, அப்புறம் அதில் எம்ஃபில், பிஹெச்டி இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இது மாதிரி 10 படிநிலைகள் இருக்குது. அதை பற்றி விரிவாக பின்னாடி பேசுவோம். இப்போது இது நம்ம பார்க்கும்போது இப்படி ஃப்ளாட்டாக நேர பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது இங்கேருந்து பார்த்தா இப்படி இருக்க மாதிரி இருக்கும். இதையே இந்த சைட்லேருந்து பார்க்குறோம்னு வச்சுங்க. இப்போ இங்கேருந்து பார்க்குறோம், அப்போ நேர் பார்வைக்கு இப்படி தெரியுது. ஆனால் இதை சைடில் இங்கேருந்து 90 டிகிரி போய் சைடில் பார்த்தோம், பக்கவாட்டிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்குன்றதை இப்போ பார்ப்போம். இப்போ தெரியுது பார்த்தீங்களா? சைட்லேருந்து பார்த்தா இப்படி தான் கச்சா முச்சான்ற மாதிரி இருக்கும். அதாவது இதுதான் சூரியனுடைய, இங்கேருந்து பார்க்குறோம் நம்ம, இந்த இடத்துலேருந்து இப்படி பார்க்குறோம். சூரியன் வந்து தன்னோட குடும்ப சகாக்களோட இப்படி போகிறது, இப்படி அசியூம் பண்ணிங்க. இது சூரியன். சூரியனுக்கு முதல் வட்டத்தில் வரக்கூடிய புதன் வந்து 0 டிகிரியிலே சுற்றும். 0 டிகிரியிலே இப்படி சூரியன் வச்சுங்க. இது புதன். சூரியன் அப்படின்னா இப்படி சுற்றும். அதனால தான் புதனை வந்து வானத்தில் நம்ம எப்பவும் பார்க்க முடியாது. அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி பார்க்கலாம், காலையில் சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி. அதாவது சூரிய உதயத்துக்கு சூரியன் வர்றதுக்கு முன்னாடி, சூரியன் கீழே அஸ்தமனத்துக்கு அப்புறம் பார்க்க முடியும். அப்போ தான் நமக்கு தெரியும். அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் வந்து எங்கே? இந்த ப்ளூ ரெண்டாவது வட்டம் இல்லைங்களா, இங்கே போட்டுக்க பாருங்கள். இதுதான் சுக்கிரன். 177 டிகிரி. சரி, அதையும் சேர்த்து பார்த்துருவோமா?
இல்லை, அது அப்புறம் பார்ப்போம். இப்போ பின்னாடி காட்டுறேன் உங்களுக்கு எழுதியிருக்கேன். உயரம் சரியாக இல்லை. ஓகே, இது 0 டிகிரி சுற்றும். இந்த சுக்கிரன் இருக்கு இல்லைங்களா, சுக்கிரன் வந்து 177 டிகிரி விலகி சுற்றும். அதாவது இது இப்போ சூரியன் வச்சுப்போம். இது சூரியன் அப்படின்னா இது சூரியன் வலமாக தான் சுற்றும், இடமாக சுற்றும்னு சொல்லியிருக்காங்க ஆன்டி கிளாக் வைஸில். எப்படின்னு பார்ப்போம். இப்போ இது 0 டிகிரி, இது 10 டிகிரி அப்படியே விலகி சுற்றுது. இது 20 டிகிரி, சரிங்களா? இது 20 டிகிரி விலகி சுற்றுது. இது 90 டிகிரி இப்படி சுற்றுது. 90 டிகிரி அப்படி 90 டிகிரி இப்படி சுற்றுதா, இப்படி 90 டிகிரி. இது 100 டிகிரி, 150 டிகிரி, 177 டிகிரி அப்படி போய் பாருங்க, 177 டிகிரி விலகி சுற்றுது. இந்த அச்சிலிருந்து இப்படியே விலகி 177 டிகிரி இப்படி சுற்றுது. அப்போ பார்த்தா எதிர் சுற்றாக இப்படி சுற்றுவது போல் தெரியும். ஆனால் அது கிளாக் வைஸில் சுற்றுது. அடுத்ததாக பூமி இந்த நேர் அச்சிலிருந்து இந்த கோணம் இருக்கு இல்லையா, இதுதான் 23.5 டிகிரி. இந்த பூமியைத்தான் சந்திரன் கூடுதலாக ஒரு 6 டிகிரி விலகி சுற்றும். சந்திரன் இப்படி சுற்றுதுன்னா இதில் இப்படி விலகி சுற்றும். அப்போ தான் இதை பற்றின தான் நமக்கு அந்த கிரகணத்தை பற்றி சொல்கிறோம். இதை முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சேர்ந்து பார்த்தா தான் புரியும். அடுத்ததாக செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, செவ்வாய் வந்து 1.85 டிகிரி இந்த சூரியன் ஆட்சியிலேருந்து விலகி சுற்றுது. அடுத்தது குரு வந்து 1.3 டிகிரி, சனி 2.4 டிகிரி. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ அப்படின்னாக்கா மொத்தத்துக்கும் நான் சின்ன வயசில் யோகா போகும்போது, அதாவது 96இல், 1996இல் மனவளக்கலை மன்றத்தில் யோகா படிக்கும்போது ஒரு தட்டு மாதிரி 8 டிகிரிக்குள்ளார இப்படி இருக்கும், மையம் சேர்ந்துருக்கும், இப்படி இருக்கும், மையம் சேர்ந்துருக்கும், இது புள்ளி, கிரகங்கள் இப்படி இருக்கும். இது வந்து 8 டிகிரி அதிகபட்சம். இப்படி தான் ஒரு பிளேட்டு மாதிரி தான் உலகத்தை சுற்றி வரும், இதுதான் இப்படி சுற்றிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த கிரகங்களுடைய அச்சு இதுலேருந்து பார்த்தா 8 டிகிரிக்குள்ளே தான் இருக்கும், அதை தாண்டி வெளியில் சுற்றாது. இந்த அமைப்பு இப்படி சுற்றும்போது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அடுத்த வீடியோ போடுறேன், அதில் பார்த்துக்கலாம்.